வணக்கம், இது உங்க black sea. என்னோட சண்டே, அதாவது இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு ஜெஃப்ரி எப்ஸ்டைனோட கேஸ பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பாருங்க, பொள்ளாச்சி கேஸை விட அதிபயங்கரமான கேஸ், அதுல இன்வால்வ் ஆனதை விட அதிபயங்கரமா பொலிட்டிக்கலி வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, பொலிட்டிக்கலி இன்ஃபுளுன்ஸ்ட் ஆயிருக்கு. பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்து இதுல எப்படி வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதை விட அதிபயங்கரமா உலகையே வந்து உலுக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த கர்நாடகா விஷயம் நடந்திருக்கு. ஆனா நேஷன் வாண்ட்ஸ் டு நோ அப்படின்னு சொல்லிட்டு காத்து கத்து கத்துற அந்த நபர் என்னமோ I want to known கூட பேசல. ஏன் கோவிலுக்குள்ள குளிச்சுட்டு இவாள் வரமாட்டா, இவாள்லாம் வந்து உள்ள விடக்கூடாது, என்ன கண்டவன் வந்துட்டு போறதுக்கு இது என்ன உன்னோட பெட்ரூமா அப்படின்னு பேசிட்டு இருந்த உமா மாமி கூட இந்த டாபிக்கை பத்தி பேசவே இல்லை. பாதிக்கப்பட்டது உங்க ஆத்து பொண்ணுங்க தானே மாமி. கன்னியாகுமரி பார்ப்பனர்கள் இருந்து காஷ்மீர் பார்ப்பனர்கள் வரைக்கும் இந்த கேஸ் யாருமே பேசல. அந்த அளவுக்கு அச்சுறுத்தல், பயம், அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ், காசு விளையாண்டுட்டு இருக்கு. ஏன்னா இத இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும், நித்யானந்தா பார்ப்பனர் அல்லாத, அதனாலதான் அவருமே இதே மாதிரியான பிரச்சனையில சிக்கியிருந்தாரு. நிறைய விஷயங்கள் அவர் கன்சென்ட்டா வாங்கி செஞ்சிருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து மண்டை கழுவப்பட்டுதான் வந்து அவர் செஞ்சிருந்தாரு. ஆனா கிட்டத்தட்ட இதே மாதிரியான விஷயம் தானே. அவரால இந்தியாக்குள்ள வாழவே முடியல. அதாவது அவர் தப்பிச்சு போறதுக்கே வந்து சில பேர் உதவி செஞ்சிருக்காங்க. இன்னமும் அவர் வந்து பிடிபடாம இருக்கிறதுக்கும் சில பேர் உதவி செஞ்சுட்டு இருந்தாலும் அவர் பார்ப்பனர் அல்லாத கேட்டகரியில இருக்கிறதுனால தானே இந்தியாக்குள்ள அவரால் வாழ முடியல. நாட்டை விட்டு வெளியில போய் ஒரு நாடே அமைச்சு அவர் வாழ்ந்தா கூட அதுதான் ரீசன். ஏன் அப்படின்னா ஆசிரம் பாபான்னு ஒருத்தர் இதே மாதிரியான பிரச்சனையில சிக்கிறாரு. அவரோட ஆசிரமத்துக்குள்ளேயும் இதேதான் நடக்குது. மோடி அவர்கிட்ட போய் போட்டோ எடுக்கிறாரு, அந்த போட்டோஸ் எல்லாமே வருது. அவர் நாட்டை விட்டு போயிட்டாரா? நம்மளுடைய சங்கராச்சாரியர் அனுராதா ரமணன் அவங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர் தான். அவங்க ஒரு எழுத்தாளர், படிச்சவங்க. அவங்களே வந்து லிட்ரலா வெளியில வந்து இந்த விஷயத்த வந்து ஓப்பனா சொல்லும் போது என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு? ஒண்ணுமே இல்ல. சங்கராச்சாரியர் தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாக்குள்ளதானே வாழ்ந்துட்டு இருந்தாரு. இந்த மாதிரி எவ்வளவோ கேசஸ் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் வந்து தண்டனையும் கிடையாது, இவங்களுக்கு என்னன்னு யாரும் கேட்க மாட்டாங்க, எந்த விதமான ஆக்ஷன்ஸும் எடுக்கப்படாது. அவங்களால நிம்மதியாகவும் அதே பேரோடையும் பெருமையோடையும் வாழ முடியும். ஒருத்தங்க அவங்க கிட்ட இருக்கிற சொத்தை பத்தி எல்லாம் எனக்கு பிரச்சனை இல்ல, கவலை இல்ல. ஆனா அவங்க கிட்ட பாரு, சுத்தி இருக்கிற பெண்களெல்லாம் எவ்வளவு வெள்ளை வெள்ளை பிகரா இருக்காங்க, ஃபாரின் பிகராம, அதை நினைச்சாதான் எனக்கு பொறாமையா இருக்கு அப்படின்னு பேசுவான். குச்சிக்குள்ள இருக்கிற பொண்ணையா நான் வந்து கரும்பு காட்டுக்குள்ள தூக்கிட்டு போய் கெடுத்துட்டேன் அப்படின்னு பேசுவான். அந்த வெர்ஷனுக்கும் இந்த எக்ஸ்டெண்டட் வெர்ஷனுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. அதாவது குச்சிக்குள்ள இருக்கிற அப்படிங்கிற மனநிலை இருக்குல்ல, பதினாலு பதிமூணு வயசு பொண்ணையா நான் கெடுத்துட்டேன்னு, அதுக்கும் பதிமூணு பதினாலு வயசு பெண்களை கெடுத்து புதைக்கிறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, இங்க பவரும் பணமும் இல்ல, இங்க பவரும் பணமும் இருக்கே தவிர சிந்தனை என்பது ஒரேதான். ஆனா அதை பத்தி நம்ம பேச மாட்டோம், அதை கடந்து போவோம், அதுக்கு முட்டு கொடுப்போம், அவனெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவரா பார்ப்போம். இந்த அளவுக்கு கேடுகட்டு போய் தான் இருக்கு. அந்த அளவுக்கு பெண்களுக்கு இங்க வந்து எந்த விதமான சுதந்திரமும் இல்ல, எந்த விதமான பாதுகாப்பும் இல்ல. போற போக்குல seeman ஐ பத்தி இந்த டாபிக்ல ஏன் பேச வேண்டியிருக்கு அப்படின்னா காரணம் இருக்கு. அதாவது இந்த டாபிக் வெளியில வர்றதுக்கு காரணமாக இருந்த அசோக்குமார் அவர்களும் அட்வொகேட் பாலா அவர்களும் திரும்ப திரும்ப அவங்க எந்த சேனல்ல போய் பேசினாலும், எந்த ஸ்பேஸ்ல ட்விட்டர்ல பேசினாலும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, அதாவது உங்க தமிழ்நாட்டில் பெரியார் இருந்தார், எங்களுக்கு அப்படி இல்லையே, அதனாலதான் இந்த மாதிரி பிற்போக்கா வந்து சிந்திக்கக்கூடிய மக்கள், அதுலயும் மிக முக்கியமாக இந்தியாவிலே கர்நாடகால வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு பதிவு செய்யறாங்க. பெரியாரே எங்களுக்கு மண்ணுதான் அப்படின்னு சொல்ற ஒரு மண் மண்ணாங்கட்டிக்கு இதை நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், அவன் எவ்வளவு மோசமான மனநிலையில இருக்கிறா அப்படிங்கறத மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நீங்க பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இதுக்கும் பெரியாராங்க, ஏன் தமிழ்நாட்டுல யாருமே கோயிலுக்கு போறது இல்ல, சாமி ஆடுறது இல்ல, அலகு குத்திக்கிறது இல்ல, ஆஹ் இல்லைன்னா நானே கடவுள்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பல கேஸ் வாங்கினா ஒரு பொம்பளை வந்து நான் தான் சாமி, நான் ஆத்தா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றது இல்லையா? இல்லைன்னா ஸ்னேக் பாபுன்னு புதுசு புதுசா வந்து கடவுள் அப்படிங்கிற பேர்ல வந்து சாமியார்கள் உருவாகிறது இல்லையானா உருவாக்குறாங்க. ஆனா the ratio, the percentage அதுதான் டிஃபர் ஆகுது. அதைத்தான் வந்து இந்த கர்நாடகா ஜேர்னலிஸ்டான அசோக் குமாரா இருக்கட்டும், பாலா அவர்களுமே கம்பேர் பண்ணும்போது ஜக்கியை வச்சே வந்து கம்பேர் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜக்கி எல்லாம் பத்து பர்சன்டேஜ் தாங்க, இவங்கெல்லாம் நூறு இரநூறு பர்சன்டேஜ். அதாவது பத்து பர்சன்டேஜ்ங்கிறது ஜக்கி செய்த குற்றங்களா இருக்கட்டும், ஜக்கி மேல் சுமத்தப்பட்ட குற்றங்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஜக்கி சேர்த்து வச்ச சொத்துக்களா இருக்கட்டும், அதை கம்பேர் பண்ணாங்க அப்படின்னா இவங்க வந்து நூறு மடங்கு இரநூறு மடங்கு இவங்களோட இவங்க அதிகம். அதாவது சொத்துக்களா இருக்கட்டும், இல்லாட்டினா குற்றங்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள அது நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதாவது சுத்தமா இல்ல அப்படின்லாம் சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதாவது இப்போ பணம் இருக்கிறவங்க இல்ல படிப்பறிவு இருக்கிறவங்க தங்களுக்கு ஒரு மனநிலை சார்ந்த பிரச்சனை வரும்போது ஒண்ணு டைரக்டா கோவிலுக்குள்ள போயிட்டு சாமி குண்டில போட்டுட்டு வேண்டிட்டு வருவாங்க. அப்படி இல்லாட்டினா ஓகே சரி வரல, இது வந்து டாக்டர் கிட்ட தான் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா சைக்காட்ரிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஆனா வெகு சிலரே வந்து படிப்பறிவோ இல்ல பணமோ இல்லாதவர்கள் தான் வந்துட்டு கடவுள்கிட்ட போயிட்டு இந்த பிரச்சனை தீரல அப்படின்னு இந்த மாதிரியான சாமியார்களை நாடி போறது, இந்த மாதிரி போறாங்க. அப்ப பர்சன்டேஜ் அங்க கம்மியா இருக்கு. சரி, ஜக்கி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு பர்சன்டேஜ்ல ஒரு முக்கால் பர்சன்டேஜ் வந்து போய் ஜக்கியை நம்பிட்டு அங்க போய் உழுவாங்க. இல்லாட்டினா ரொம்ப எலைட்டா வந்து நிற உலகம் புரியாத மக்கள் ஜக்கி வந்து ஏதோ ஒரு ஏதோ மேஜிக் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி போய் விழுகிறதா இருக்கட்டும். ஓ நம்ம ஜக்கிக்கே வந்து ஒரு நாலஞ்சு வீடியோக்கு மேல வந்து தைரியமா போட்டிருக்கோம், யாரும் பேசாத டாபிக் எல்லாமே எடுத்து வச்சு பேசியிருக்கோம். அப்போ நம்மளோட கமெண்ட்ஸ்லயே பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வந்து நம்மளுக்கு த்ரெட்டன் பண்ணிட்டு போயிருப்பாங்க, ஆனா நூறு பேர் வந்து அதுக்கு சப்போர்ட்டா நின்று இருப்பாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு வந்து பகுத்தறிவுல கொஞ்சம் முன்னேறி இருக்கிறதா அவங்க சொல்ல வர்றது. வீரேந்திர ஹெக்டேங்கிறவர் தான் இந்த கோயிலை நிர்வகித்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு ஜெயின் சமூகத்தை சார்ந்தவர். அதாவது இந்த கோவிலுக்கு எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஹிஸ்டரி இருக்குன்னு, ஆஹ் இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஹிந்து கிட்ட இருந்து இந்த கோவில் எப்படி இவங்க கைக்கு வந்துச்சு, இதை வந்து அவங்க ஜெயினர்களுக்கும் இந்துக்களுக்கும் பொதுவான கோவில்னு எப்படி வந்து ஒவ்வொரு சிலைகளை ஒவ்வொரு சாமியை வந்து உள்ள கொண்டு போயிட்டு இதை உருவாக்குனாங்க அப்படிங்கறது எல்லாமே வந்து நீங்க நேற்று முந்தா நேற்று ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். இப்ப ஜெயினர்கள் சமூகத்தினரே பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிட்றாங்களா இல்லைன்னு அவங்க தான் சொல்லணும். ஆனா ஜெயின் சமூகத்தினர் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணக்கூடியவங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து தங்களை பிராமணர்களை விட உயர்வா அவங்க கருதக்கூடிய நபர்கள். இப்போ இங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படிங்கிறப்ப நானூத்தி இருபத்தி ஆறு கேஸ்ல இருந்து ஐநூறு கேசஸ் வரை இருக்கக்கூடும்னு சொல்லி சொல்றாங்க. மேலேயே கூட இருக்கலாம். அதுல எழுபது பர்சன்டேஜ் வந்து பிராமண பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் குமார் அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து பதிவு செய்யறாரு. அப்போ பிராமண பெண்களையே தான் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்காங்க, அவங்க தேவைக்கு பயன்படுத்தியிருக்காங்க, கொலை செய்திருக்காங்க அப்படின்னா தலித் சமூகத்துல நீங்க பாதிக்கவே படலை அப்படின்னா இது ஒரு தீண்டாமை மனநிலை தான். எப்படி வந்து சங்கராச்சாரியார் மேல அனுராதா ரமணன் வந்து குற்றச்சாட்டு வச்சாங்களோ அதே மாதிரிதான் ஆசிரம் பாபா மேல இருக்கிற குற்றச்சாட்டு மாதிரிதான் இவங்க வந்து மாற்று பெண்களை வந்து தொடமாட்டோம், எங்களுக்கு பிராமண பெண்கள் தாங்கிற மாதிரியே போயிருக்காங்க. இந்த எழுபது பர்சன்டேஜா மத்த பர்சன்டேஜ் பார்த்தா சில ஆண்களுமே வந்து இதுல இறந்துருக்காங்க. ஒரு சகோதரன் சகோதரி ரெண்டு பேரும் சேர்ந்துமே வந்து பிராமணர்கள் தான். ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சகோதரனுமே இறந்திருக்காரு. ஸோ செவன்டி பர்சன்டேஜ் பெண்கள் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி வந்து எக்ஸப்ஷன்ஸும் மாட்டிருக்கு. அதுல மிக முக்கியமா ரெண்டாயிரத்தி பதினா பதிமூணுல அந்த சௌஜனா அப்படிங்கிற கேஸ் மூலமாவும் இவங்க வந்து ஊடக வெளிச்சத்துக்கு வந்து திரும்பி இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்து அவங்க போய் ஸ்டே வாங்கியிருக்காங்க. சௌஜனா அப்படின்னு பேசவே கூடாது, பேசணும் யூடியூப்லாம் வந்து தூக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு இவங்க போயிருக்காங்க. சரி, அப் அந்த கேஸ் என்ன அப்படின்னா அவங்க ஒரு கவுடா சமூகத்தை சார்ந்த பெண். ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிராமண பொண்ணை தான் வந்து அவங்க அன்னைக்கு தூக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த சௌஜனா வந்து அந்த பொண்ணோட சாயலே இருந்ததுனால மாத்தி தூக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து மரணிச்சிருக்காங்க. இப்ப சௌஜனா கவுடா குடும்பத்தை சார்ந்தவங்கனால அந்த பகுதியில கவுடா சமூகம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இந்த கேஸ் பூதாகரமா ஆகுது. அவங்கள காணும்னு தேடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா மீடியாவோட பார்வையும் இந்த தேவஸ்தானத்து மேல படுது. பட்டதுக்கு அப்புறம் இந்த இது நடக்கு. ஆனா அந்த கேஸை வந்து பேசக்கூடாது அப்படின்னு கோர்ட் வரைக்கும் போய் ஸ்டே வாங்கியிருக்காங்க. அசோக் குமார் வந்து பதிவு செய்யும் போது கர்நாடகா வந்து ஹைகோர்ட் வந்து bjp யோட கோர்ட்டா தான் இருக்கு, அதுலயே ஸ்டே கோர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு செய்யறாரு. ஸ்டே லாயர்ஸ் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். ஸ்டே லாயர்ஸ்னா எந்த கேஸ் வந்தாலும் ஒரு பத்து லட்சமோ இருபது லட்சமோ வாங்கிட்டு ஸ்டே வாங்கி கொடுத்துடுறாங்க. எந்த கேஸ் வந்தாலும் கண்ணை மூடிட்டு வந்து இந்த கோர்ட் வந்து ஸ்டே கொடுத்துருது. அதனால இந்த stay court, stay lawyers, stay judge அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஒரு பதிவு செய்யறாரு. ஏன்னா பெரியார் சொல்லியிருக்கிறாருல்ல, நீ படிச்சு லாயர் ஆகிறதுக்கும் போது அவன்லாம் வந்து ஜட்ஜ் ஆயிருப்பான், அப்பவும் உனக்கு நீதி கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும்னு சொன்னதுதான்.
இங்க வந்து ஸ்டே கோர்ட்டுன்னு இவங்க சொல்றதும், பெரியார் அவங்க உதாரணத்துக்கு எடுத்துட்டு வர்றதும் இதெல்லாமே தான். அதனாலதான் சொல்றோம், பெரியார் ஒரு மண் இல்ல, நீ ஒரு மண் மண்ணாங்கட்டி seeman. இந்த சௌஜனா கேஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு வரதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துல வந்து அனன்யா பத்தோடைய கேஸுமே வந்திருக்கு. அவங்க வந்து இந்த தர்மசாலா நடத்துற காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட், அவங்க காணாம போறாங்க. வீட்டுக்கு பெண் திரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காலேஜ்ல போய் தேடுறாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் கேக்குறாங்க, அந்த தர்மசாலால போய் கேக்குறாங்க. உன் பொண்ணு வந்து ஆஹ் எவன் கூடயா ஓடி போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரியான சொல்றாங்க. சோ இதை கேட்டுட்டு அவங்க மனசு தாங்க முடியாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், நம்ம பொண்ணு வந்து அப்படிப்பட்டவ இல்ல, படிப்புல கவனம் செலுத்திட்டு இருக்கிற ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போனா கிட்டத்தட்ட அதே நரேஷன் தான் அங்க செட் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் அந்த அம்மா, அவங்க வயசானவங்க, அவங்க போட்டோஸ் எல்லாம் கூட வந்து டிஸ்பிளேல வந்துருந்துச்சு. அவங்கள வந்து அடிச்சு துன்புறுத்தி கையெல்லாம் முறுக்கி அந்த கேஸை வந்து ஒண்ணும் இல்லாம பண்றாங்க. சோ அப்பப்போ இந்த கேஸ் வந்து வெளியில வந்தாலும் இப்ப பரபரப்பா பேசுறதுக்கான காரணம் அப்படிங்கிறது, இந்த பெண்கள் எல்லாம் ஒருத்தர் வந்து புதைச்சாரு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா வந்து காணாம போயிருந்திருக்கிறாரு. அவரோட பொண்ணுக்கு வந்து பிரச்சனை வரும்போது அவர் ஊரை விட்டு போயிருக்கிறாரு. ஊரை விட்டு போனவருக்கு கில்ட்டாவே இருந்திருக்கு. சில பெண்கள் வந்து பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பொண்ணுங்க யூனிஃபார்மோட புதைச்ச அந்த முகங்களை அவரால் மறக்க முடியல. அதனால இந்த விஷயத்த வெளியில சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோர்ட்ல வந்து அந்த ஸ்கெலிட்டன், அதாவது அந்த எலும்பு துண்டை வந்து அவர் போய் புதைச்ச இடத்துல இருந்து தேடி எடுத்து ஆஹ் வந்து கொண்டுட்டு நேராவே போய் அவர் ஆஜராயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்பதான் அது பரபரப்பா பேசப்படுது. ஆனா இவர் போய் அந்த கோர்ட்டுக்கு நேரா போனப்போ கூட, கோர்ட்டுக்கோ இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கோ நேரா போனப்போ கூட இந்த கேஸை யாருமே எடுக்கல, யாருமே பேசல. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஜேர்னலிஸ்ட் அட்வொகேட் பாலா போன்றவர்கள் சில பேருக்கெல்லாம் வந்து இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நேத்து வரைக்கும் கூட வந்து அவரு ரெடியா இருந்தாரு, எனக்கு எந்தெந்த இடங்கள்லாம் வந்துட்டு நான் புதைச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், நான் காமிக்கிறேன்னு சொன்னப்போ கூட யாருமே அதை கண்டுக்கல. ஆனா இன்னைக்கு, அதாவது உங்களோட இரவு நேரம் சண்டே நைட்டுன்னு நினைக்கிறேன், இந்தியா டுடேல லைவ் போயிட்டு இருந்துச்சு. அது வந்து தோண்டி எடுக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நான் சரியா அதை பார்க்கல, மேபி அது நடந்திருக்கலாம். இப்பதான் வந்து எங்கெங்கெல்லாம் எதெல்லாம் புதைச்சிருக்குன்னு சொல்லி தேடி பார்க்கலாம். ஆனா பாலா அவர்கள் பதிவு பண்றது, அவர் அட்வொகேட்டுங்கிறனால அவர் பதிவு பண்ற விஷயம் என்னன்னா, இந்த கேஸ் வந்து பெருசா ஆல்ரெடி வந்து வேற நரேஷன் செட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பெருசா வந்து தண்டனை நடக்கும், இல்லைன்னா வந்து இது பெருசாகும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. என்ன ஆல்ரெடி நரேஷன் செட் பண்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த தர்மசாலாவுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டவங்க, இல்லைன்னா பணப்பிரச்சனை சிக்கல்கள், ஏதாவது மனநிலை சரியில்லாதவங்க, மனநிலைனா பைத்தியம் இல்லை, ஆஹ் மனசு சரியில்லாதவங்க வந்து சூசைட் அட்டன் பண்ணவங்க தான் இதுல வந்து அனாதை போனங்களாதான் வந்து புதைக்கப்பட்டிருக்கு அந்த ஃபாரஸ்ட்ல அப்படின்னு தர்மசாலால இருந்து சொல்றாங்களாம். ஸோ ஆல்ரெடி நரேஷன் செட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இது வந்து பெருசா போகுமான்னு தெரியல.
குறைஞ்சபட்சம் இது வந்து எல்லாரும் பேசணும் அப்படின்னு சொல்லிதான் அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ இப்ப பேசுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கோவிலுக்கு போனோமா, உண்டியில காசை போட்டோமா, சாமியை கும்பிட்டோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். எவெல்லாம் நான் சாமியார், நான் யோகி, நான் வந்து யோகா சொல்லித்தரேன், நான் வந்து தியானம் சொல்லித்தரேன், நான் மடம் வச்சிருக்கேன், நான் ஸ்கூல் வச்சிருக்கேன், காலேஜ் வச்சிருக்கேன்னு சொன்னா தயவு செய்து அங்க போய் படிக்க போகக்கூடாது, படிக்க போடக்கூடாது. நம்மளுடைய பிள்ளைங்களை சாமியை கோவில்ல போய் கும்பிட்டோமா, வேண்டமா, வந்தமான்னு இருந்துட்டே இருக்கணும். ஏன் ஹெச் ராஜா போன்ற நபர்கள், உமாமாமியான போன்ற நபர்கள்லாம் ஏதோ ஒரு கோவில் ரோடு எக்ஸ்டென்ஷனுக்காக நகர்த்தினாலோ இல்லாட்டினா வந்து ஆக்கிரமிப்புல இடத்துல வந்து கெட்டி இருந்தாலோ கவர்மெண்ட் அதை அகற்ற முயற்சி செஞ்சாலோ அங்க போய் நின்று காட்டு கத்து கத்துற இந்த உமாமாமி இவங்க எல்லாருமே இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், அதுவும் பார்ப்பனிய பெண்கள் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்டேஜ் அவங்க குலத்து பெண்களுக்கு தான் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா பேசாம இருக்கிறதுக்கான காரணம் வந்து நம்ம யோசிக்கணும்ல. இங்க வர்ணாசிரமத்திலேயுமே காலுக்கு கூட ஒரு சமூகத்தை வச்சிருக்காங்கங்க. அந்த காலுக்கும் கீழே தான் பெண்களை வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அது பிராமண பெண்களா இருந்தா என்ன, மற்ற பெண்களா இருந்தா என்ன, பெண்களுக்கு இங்க நீதியே கிடைக்காது. நம்ம ஒரு சில விஷயங்களை நினைப்போம்ல, பொண்ணுங்கனாலேயே வந்துட்டு இவங்க வந்து இந்த மாதிரி பேசுறாங்க, இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பொண்ணுல ஒரு பொண்ணு தப்பு செஞ்சிருந்தாலும் அவளையும் ஆயிரத்தோட சேர்த்துட்டு நம்ம வந்து மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வேற விதமா சிந்திச்சு இல்ல அவங்க இது மாதிரி செஞ்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பேசுறதா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கும் அவங்களுக்கும் சேர்த்தே நியாயம் கிடைக்கணும்னு பேசுறதா இருக்கட்டும். ஏன் அப்படின்னா இங்க பெண்களுக்கு தான் எப்பயுமே பாதுகாப்பு இல்லை. அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலகத்திலேயே பெண்களுக்கு தான் வந்து பாதுகாப்பே இல்லை. அதனாலதான் ஏதோ ஒரு சில பெண்கள் தப்பு செஞ்சாலும் அவங்களையும் சேர்த்து வச்சு அவங்களையும் காப்பாத்தணும்னு நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கான காரணம் நம்மங்கிறது நம்ம இல்ல, இந்த சமூகமே வந்து அவங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிறதுக்கு. இந்த சமூகம் மிக முக்கியமா இடதுசாரி கொள்கை உள்ளவங்க வந்து அந்த பெண்களையும் சேர்த்து வச்சுதான் வந்து பேசுறாங்க, ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இதற்காக தான். என்ன இந்த மாதிரியான பார்ப்பனிய பிராமண பெண்கள் அப்படின்னு வர்றப்போ அவங்களுக்கு நீதி கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, கல்வியும் அவங்களுக்கு நம்மளோட முதல்ல கிடைச்சிருது, அவ்வளவுதானே தவிர உலகம் முழுக்க பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான பாதிப்பு அதிகமா தான் இருக்கு. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைனோட கேஸ்லயும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் கோயிங் கிட்ஸ் தான், பன்னெண்டுல இருந்து பதினாறு வயசு பெண்கள் தான் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த மாதிரியான தொழிலதிபர்களுக்கு இரையாயிருக்காங்க. இதே ஆண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை நடக்குதானா அது இல்ல, இல்லைன்னா கம்மியா வேணா இருக்கலாம் தானே. அதனாலதான் பெண்கள் ஒரு சிலர் மட்டுமே தவறு செய்யும் போது ஒட்டுமொத்தமா வந்து பெண்கள் அப்படின்னு பார்க்காம அவங்களுக்கு போதுமான வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கான நியாயத்தை வாங்கி கொடுக்கணும். அவங்க கிட்ட சின்ன சின்ன தப்புகள் இருந்தாலும் அதை வந்து பெருசா அதை கண்டுக்காம போறதுக்கான காரணங்களுமே இதுதான். ஏன்னா காலகாலத்துக்கு பாதிக்கப்படுறது பெண்கள் மட்டும்தான். bjp பார்ப்பனர்களுக்காக கட்சி, rss பார்ப்பனர்களை பாதுகாக்கும் இயக்கம் அப்படின்னா இதுல எழுபது பர்சன்டேஜ் பெண்கள், அதுவும் பிராமண பெண்கள் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ bjp ஆக்ஷன் எடுக்கலாமே. அதுலயும் வீரேந்திர ஹெக்டே அப்படிங்கிற எம்பி bjp இருந்தா கூட ஒரு ஜெயின் சமூகத்தை சார்ந்தவர் தான், அவரோட மடம் தானே இது. அப்ப bjp ஆக்ஷன் எடுக்கலாமே, ஏன் எடுக்கல? நீங்க தானே இந்த நரேஷன் செட் பண்ணுவீங்க, bjp பார்ப்பனர்களுக்கானது, மூணு பர்சன்டேஜுக்கானது, அப்ப நீங்களே பதில் சொல்லுங்க அப்படிங்கிற கேள்வி கூட இங்க சில பேர் முன்வைக்கலாம். ஆனா bjp மைனாரிட்டிக்கான கட்சியும் கிடையாது, bjp பெண்களுக்கான கட்சியும் கிடையாது. இன்க்ளூடிங் அது பிராமண பெண்களா கூட இருக்கலாம். ஒரு சில இடத்துல பிராமண பெண்களுக்கு அவங்க ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க அப்படின்னா எப்படி யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னா, அங்க பாதிப்பை உண்டு பண்ணது யார் அப்படின்னு தான் யோசிச்சு பார்க்கணும். அப்படி பார்த்தாலே bjp யாருக்கான கட்சி? மிக முக்கியமா வர்ணாசிரமத்தையும் சனாதானத்தையும் வந்து அவங்க தீவிரமா ஃபாலோ பண்ணும்போது அவங்க எப்படி பெண்கள் பக்கம் நிப்பாங்க? ஒருவேளை பெண்கள் பக்கம், அதுவும் பிராமண பெண்கள் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னா அங்க பாதிப்பை உண்டு பண்ண அவனுடைய கெப்பாசிட்டி, அவனுடைய குலம் கோத்திரம் இதெல்லாமே டிபெண்ட் ஆயிருக்கு. இந்த கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜெயின் சமூகத்தை சார்ந்தவர் தானே, அப்ப பிராமண பக்க பிராமண பெண்கள் பக்கத்துல தானே இந்த bjp நிக்கணும். அப்ப ஏன் நிக்கல அப்படின்னா பணம். அப்ப எப்படிங்க இந்த பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் பண்ண? இந்த வந்து கோர்ட்டுக்கு போனாலுமே இந்த கேஸ் நிக்காது அப்படின்னு அட்வொகேட் பாலா அவர்கள் போன்றவர்கள் சொல்றாங்க. அப்ப இந்த கேஸ் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதா? இது அப்படியே இவ்வளவு தூரம் பேசி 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 அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடுமானா இருக்கலாம். அப்ப நம்ம இதை எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி எவனாவது யோகா மெடிடேஷனு, நான் காலேஜ் நடத்துறேன், நான் மடம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றான் அப்படின்னா அங்க நம்ம தயவு செய்து போகவே கூடாது. அங்க முக்கியமா நம்மளோட பிள்ளைங்களை பாதுகாப்பற்ற மர்மமான விஷயங்கள் நடக்கக்கூடும், அங்க வந்து நம்ம போய் கவனிக்க முடியாது, நம்மளால அவங்க கிட்ட வந்து ரீச் பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அந்த ஸ்கூல் காலேஜஸ்ல நம்ம வந்து சேர்க்காம இருக்கிறது நல்லது. அந்த மாதிரியான இடத்துக்கு நம்ம போகாம இருக்கிறது நல்லது. மேக்சிமம் வந்து போற இடம் கோவிலா இருக்கணும், வீட்டுக்கு திரும்பி வர இடமா இருந்தா அது வந்து ஒரு நல்ல விஷயம். சரி, அப்ப கோவில்ல அப்ப இனிமே நடக்காதா? ஏன் சிதம்பரம் கோவில்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சுன்னு நிறைய ஆர்வலர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கோவிலை சுத்தி வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைச்சது, மது பாட்டிலா இருக்கட்டும் மத்த விஷயங்களா இருக்கட்டும், சுத்தி சுத்தி கடந்துச்சு, குப்பையில கிடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எந்தெந்த கோவில்லாம் வந்து அறநிலைத்துறை கிட்ட இல்லையோ அந்த மாதிரியான கோயில்ல அது நடந்துட்டு தான் இருக்குது. உதாரணத்துக்கு நம்மளுடைய மடம் சங்கராச்சாரியார் மடத்து அனுராதா ரமணே வந்து குறை சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ கோவிலுக்கு போறதே எவ்வளவு தூரம் பாதுகாப்பு அப்படின்னா அந்த கோவில் அறநிலைத்துறை கிட்ட இருந்தா ஓரளவுக்கு பாதுகாப்பு. அதை தாண்டி கவர்மெண்ட்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்டா இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும், இந்த மாதிரியான கண்ட்ரோல்ஸ் அவங்க எடுத்துக்கணும் அப்படிங்கறதுதான் இதுக்கு ஓரளவுக்கு தீர்வா இருக்க முடியும்.